வணக்கம். இன்று நவம்பர் இருபத்தாறு. நவம்பர் இருபத்தாறு என்பது தமிழ் மக்கள் மத்தியில் என்றும் மறக்காத ஒரு நாள். இந்த நாளுக்காக காத்திருப்போர் பல பேர். நவம்பர் இருபத்தாறும் இருபத்தேழும் எழுதப்படாத வரலாறுகளாக, மனதிலே எழுதப்பட்ட வரலாறுகளாக என்றும் பதிந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இவை பற்றி சமூக வலைத்தளங்களில் எழுதுவது, இல்லாவிட்டால் எழுத்துக்களால் எழுதுவது, பேச்சுக்களால் பேசுவது, காணொளிகளால் காண்பிப்பது, படங்களை காண்பிப்பது போன்ற விடயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு விதத்தில் கண்காணிக்கப்படுவதாகவும் சமூக வலைத்தளங்களாலும் சர்வதேச ரீதியாலும் தடை செய்யப்படுவதாலும் இருந்தாலும் கூட மக்களின் எழுச்சியையும் மக்களின் உணர்வுகளையும் மாற்ற முடியாதே. அது எப்பொழுதும் மக்களோடு நின்றாடி கொண்டிருக்கும். அதுதான் காலம் கடந்து நிற்கின்ற ஒரு அடையாளமாக காணப்படுகிறது. இந்த நாளை பொறுத்தவரையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களது எழுபத்தோராவது பிறந்த நாள் உணர்வுபூர்வமாக உணர்ச்சியோடும் நன்றியோடும் பல இடங்களில் அனுஷ்டிக்கப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. இதை எப்படி வேண்டுமானாலும் அந்தந்த மக்களது உணர்வுகளோடு நாங்கள் பெயரிட்டுக் கொள்ளலாம். யாழ் நகரெங்கும் நாளைய தினம் இடம்பெறுகின்ற மாவீரர் நாளை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் காணப்பட்டிருந்தன. அதுபோல இன்னும் பல்வேறு ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு சில இடங்களில் பதற்ற உணர்வுகளும் தோற்றுவிக்கப்பட்டிருப்பதை தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. வடக்கிலும் கிழக்கிலும் இந்த நாளைய தினம் இடம்பெறுகின்ற மாவீரர் நாளை முன்னிட்டு ஏற்கனவே இந்த துயிலும் இல்லங்கள் தயார் செய்யப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதை நாங்கள் பார்க்கிறோம். கடந்த ஐந்து நாட்களும் இடம்பெற்று வந்த அந்த நிகழ்வு இன்று ஆறாவது நாள் மிக கோலாகலமாக ஒரு வித உணர்வோடும் அதுபோல ஒரு வித உவகையோடும் அந்த நாளில் அனுஷ்டிக்கப்பட்டதை கொண்டாடப்பட்டதை பார்த்தோம். தலைவர் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு நாளைய தினம் இந்த மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. அதை பற்றி ஒரு விசேட தொகுப்பு கிடைத்திருக்கின்ற இடங்களிலிருந்து கிடைத்திருக்கின்ற காணொலிகளின் அடிப்படையில் உங்களுக்கான விசேட தொகுப்புகளை கொண்டு வர காத்திருக்கிறேன். இதேவேளை இந்த நாளில் இலங்கையில் சீரற்ற வானிலை தொடர்பான கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலும் நாடு முழுவதும் இந்த சீரற்ற வானிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது உண்மையில் பரிதாபமான ஒரு சம்பவம். அதிலும் குறிப்பாக ஆறு பேர் கடுகண்ணாவில் மட்டும் உயிரிழந்திருந்தார்கள். இரண்டு மூன்று முக்கியமான வீதிகள் மூடப்பட்டுகின்றன. குறிப்பாக கொழும்பு கண்டி வீதி, அதுபோல கண்டி நுவரெலியா வீதி, அதுபோல பதுளை ஹப்புத்தளை பகுதியில் உள்ள வீதிகள் பல இடங்களில் முடக்கப்பட்டு இந்த நாளில் போக்குவரத்து தாமதிக்கப்பட்டிருந்தது. கடுகண்ணாவை வழியாக கண்டிக்கு செல்கின்ற மாற்றுப்பாதைகள் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் உடனடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஒன்று ஒன்று ஏழு அந்த இலக்கத்தோடு நீங்கள் எங்கிருந்தாலும் இந்த காலநிலை சீர்கேடு, வானிலை சீர்கேடு காரணமாக பாதிக்கப்பட்டால் உடனடியாக தொடர்புகளை ஏற்படுத்தி தகவல்களை வழங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. கிழக்கு மாகாணத்தில் பாடசாலைகள் நாளைய தினம் வியாழக்கிழமையிலிருந்து தொடர்ச்சியாக விடுமுறை வழங்கப்படுவதாக மறு அறிவித்தல் வரை விடுமுறை வழங்கப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது. கடல்சார் தொழிலில் ஈடுபடுவோருக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. மீள் அறிவித்தல் வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று விவரமாக அந்த செய்திகள், அதுபோல ஏற்பட்டிருக்கின்ற சேதாரங்கள், அதுபோல வானிலை அவதான மையத்தினாலும் இந்த அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினாலும் இப்பொழுது விடுக்கப்படுகின்ற எச்சரிக்கையோடு நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்திருக்கின்ற எச்சரிக்கையும் உங்களுக்கு விவரமாக கொண்டு வரப்போகிறேன்.
அண்மைய நாட்களில் இடம்பெற்று வருகின்ற பல்வேறு விடயங்களில் இந்த திருகோணமலை புத்த சிலை வைக்கப்பட்ட அந்த விவகாரமானது பரவலாக பேசப்படும் போது நீதிமன்ற உத்தரவும் அதுபோல அந்த விடயம் தொடர்பாக பயங்கரவாத தடுப்பு பிரிவு மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் ஒருவர் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்படுகின்ற விவகாரமும் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. அதை பற்றிய விவரங்களையும் இங்கே பகிர்ந்து கொள்ளலாம். இன்னும் ஒரு முக்கியமான செய்தியாக இன்றைய நாளில் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய விடயம், இன்றைய நாளில் நாடாளுமன்றத்திலே கடற்றொழில் விவகார அமைச்சர் தொடர்பான நிதி ஒதுக்கீடு இன்றைய நாளில் நிறைவேறி இருக்கிறது. அதை பற்றிய பல்வேறு வாத பிரதிவாதங்களும் இடம்பெற்றிருந்தன. அது தவிர முக்கியமான ஒன்றாக இப்போது மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் இலங்கையிலே வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கின்றார்கள் என்று பிரதமர் குறிப்பிட்ட ஒரு விடயம் கவனிக்கக்கூடியது. அதே போல அண்மை காலமாக இடம்பெற்ற இந்த போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகளில் இரண்டரை லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் வேலை இல்லாத இளைஞர்கள் தான் இதில் ஈடுபடுகின்றார்கள் என்பதல்ல இந்த சமன்பாடு. இவ்வாறு இத்தனை பேர் ஏதோ ஒரு விதமான தொழிலில் ஈடுபட்டு சட்டவிரோதமான சொத்துக்களை சேகரித்து எங்கள் சமூகத்தை நாசமாக்கி கொண்டிருக்கும் போது அங்கே படித்த இளைஞர் யுவதிகளுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறது. ஆனால் பிரதமர் குறிப்பிடுகின்றார், இந்த வேலை வாய்ப்பு வெகு விரைவில் இவர்களுக்கு வழங்கப்படும் என்று. மத்திய வங்கியினால் விடுக்கப்பட்டுகின்ற ஒரு தகவல், இது எத்தனை பேருக்கு சந்தோஷம் தரப்போகிறது என்று சொல்லி தெரியவில்லை. வாகன விலைகள் குறையலாம் வெகு விரைவில் என்று சொல்லி மத்திய வங்கி குறிப்பிடுகிறது, குறையும் என்று சொல்லி நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது. அதை பற்றிய விவரங்களையும் பார்க்கலாம். இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. விரிவாக அதுபோல விளக்கமாக சில முக்கியமான செய்திகளை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களது எழுபத்தோராவது பிறந்த நாள் இன்றைய நாளில் நாட்டின் பல்வேறு இடங்களிலும் மட்டுமல்லாமல் தாயகம் கடந்து புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற பல மக்களாலும் உணர்வுபூர்வமாக இந்த நாளில் கொண்டாடப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை ஞாபகப்படுத்தி அவரது சொந்த ஊர் வல்வெட்டுத்துறையில் அவரது பூர்வீக இல்லத்தின் இல்லம் அமைந்துள்ள அந்த வல்வெட்டுத்துறை பகுதியிலே இந்த நாளில் எழுச்சியோடு இந்த பிறந்த நாள் வழமை போல கொண்டாடப்பட்டது. அண்மை காலமாக இந்த பிறந்த நாட்களை கடந்த காலங்களில் தடைகளின் மத்தியிலும் நடத்தி காட்டி இதன் அடிப்படையில் பல்வேறு அச்சுறுத்தல்களை பெற்றுக்கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் இம்முறை இந்த நிகழ்வை இம்முறையும் ஏற்பாடு செய்திருந்தார். விடுதலை புலிகளின் தலைவர் இருந்த அந்த பூர்வீக இல்லத்தின் காணி இப்பொழுது அந்த வீடு இடிக்கப்பட்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்னமும் மக்களால் சென்று தரிசிக்கப்பட்டு வழிபடுகின்ற இடமாக இருக்கின்ற அந்த பூமியிலே இந்த நாளில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. எம் கே சிவாஜிலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்விலே பட்டாசுகள் கொளுத்தப்பட்டு கேக் வெட்டப்பட்டதோடு எழுபத்தொரு மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டது அங்கே கூடியிருந்த பொதுமக்களுக்கு. இதுபோல இனிப்பு பண்டங்களும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் அன்போடு வழங்கப்பட்டு இந்த பிறந்த தினம் இன்றைய நாள் சிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த முக்கியமான நிகழ்விலே பல பொதுமக்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். வழமை போல இந்த வல்வெட்டுத்துறை பிறந்த நாளானது பல பேராலும் அவதானிக்கப்பட்ட ஒரு விடயமாக, அதுபோல சிவாஜிலிங்கம் ஐயா இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்துவார் என்ற அடிப்படையில் பல பேரும் ஒன்றாக சேர்ந்து அந்த நிகழ்வை சிறப்பித்திருந்தார்கள். அதிலிருந்து ஒரு சில காட்சிகள் உங்களுக்காக.
சமூக வலைத்தளங்களில் பல்வேறு இடங்களில் பெயர்கள் குறிப்பிடப்படாமல் ஏதோ ஒரு விதத்தில் பெயர் உருமாற்றப்பட்டு இல்லாவிட்டால் படங்கள் காண்பிக்கப்படாமல், ஆனால் வெளிநாடுகளில் இருப்போர் படங்களை காண்பித்து அதுபோல விடுதலை புலிகள் இந்த இயக்கத்தின் பெயரை குறிப்பிடாமல் இப்படி பல்வேறு விடயங்களை செய்ய வேண்டியது வழக்கமாக போகிறது அண்மை காலமாக. இலங்கையிலும் கடந்த காலங்களில் இப்படியான பிறந்தநாள் வாழ்த்துக்களை மறைமுகமாக கூட பதிய முடியாத சமூக வலைத்தளங்களில் அதுபோல செய்திகளை கூட வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று இருந்தது. ஆனால் இது நல்லாட்சி கால அரசாங்கத்திலே மாற்றப்பட்டு அதுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்திலே கூட ஒரு வருடம் இப்படியான அனுமதி வழங்கப்பட்டது போல தெரிந்தது, நெகிழ்வுத்தன்மையோடு கூடியதாக. அதற்கு பிறகு இந்த அரசாங்கம் இப்போது இரண்டு வருடங்களும் இப்போது நெகிழ்வுத்தன்மையோடு விட்டிருந்தாலும் ஒரு பக்கம் பதற்ற உணர்வுகளை சில இடங்களில் தோற்றுவித்த ஒரு சில சம்பவங்களை பற்றி பார்க்க வேண்டியிருக்கிறது. இதே போல நண்பர்கள் பல பேர் கேட்கின்ற விடயம், இந்த புகைப்படங்களை பயன்படுத்தலாமா, விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தை பயன்படுத்தலாமா? இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் ஒரு விடயம் தெளிவாக சொல்லப்படுகிறது. தடை செய்யப்பட்ட இயக்கமாக விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கிறது. அதுபோல தடை செய்யப்பட்ட இயக்கங்களின் தலைவராக இருக்கின்ற விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களது படம், அதுபோல பெயர், இலச்சினை, கொடி போன்றவை பயன்படுத்தப்படக்கூடாது. அதை தவிர இறந்தவர்களை அதுபோல கொல்லப்பட்டவர்களை அனுஷ்டிக்கலாம், நினைவு கூறலாம் என்ற விடயம் தான் இப்போது சொல்லப்படுகிறது. எனவே இதை மிக கவனமாக பல பேரும் கையாண்டிருந்தார்கள். இன்னொரு பக்கம் இதிலே பிறந்த நாள் கொண்டாடலாமா, இல்லாவிட்டால் இது அனுஷ்டிக்கப்பட வேண்டிய விடயமா என்றெல்லாம் பல்வேறு கேள்விகள் இருந்தன. அது அவரவரது நிலையில் இருக்கின்ற விடயம். இருந்தால் அவருக்கு பிறந்த நாள், இல்லாவிட்டால் அவர் இறைவன் என்ற அடிப்படையில் அவரை அனுஷ்டிப்போம், இல்லாவிட்டால் நினைவு கூறுவோம் என்று சொல்லி பல பேர் சொல்வதை பார்க்கணும். அது ஒவ்வொரு மனிதர்களிடம் தனிப்பட்ட உணர்வு. இந்த இடத்திலே தான் நல்லூரிலும் இந்த நாளில் இந்த தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் நிகழ்வு இன்றைய நாளில் விசேடமாக அங்கே அனுஷ்டிக்கப்பட்டிருந்தன, அனுசரிக்கப்பட்டிருந்தன, கொண்டாடப்பட்டிருந்தன என்பதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக நாளை நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் இந்த மாவீரர் நாள் நிகழ்வு இங்கே இடம்பெறப் போகின்றன என்று இங்கே குறிப்பிடப்படுகின்ற இந்த சூழ்நிலையில் குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவரது எழுபத்தோராவது பிறந்த நாள் நல்லூரில் அமைக்கப்பட்டுள்ள மாவீரர் நாள் விசேட இடத்திலே இந்த தியாக தீபம் திலீபன் நினைவாலயத்துக்கு முன்பாக மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு அமைந்துள்ள நினைவாலயத்தில் இந்த நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. இதன்போது பொங்கல் பொங்கி மக்களுக்கு பரிமாறப்பட்டதோடு கேக், இனிப்பு மற்றும் மரக்கன்றுகள் உள்ளிட்டவையை மக்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. பெருமளவான மக்கள், குறிப்பாக அடுத்த தலைமுறையைச் சேர்ந்த தங்களுடைய குழந்தைகளோடும் வந்திருந்தார்கள் என்பதுதான் இங்கே கவனிக்கக்கூடிய நெகிழ்வு மிக்க ஒரு நிகழ்வாக அமைந்திருந்தது.
ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரங்கள் எங்கள் தலைவன். சென்ற கண்ணீர் வழிகள்.
இதேவேளை நேற்றைய நாளில் கரவெட்டி பிரதேச சபையின் ஏற்பாட்டில் நெல்லியடி சந்தியில் மாவீரர்களின் நினைவு நாள் நிகழ்வு நேற்று மாலை ஆறு மணி அளவில் அனுஷ்டிக்கப்பட்ட பிறகு பல்வேறு நிகழ்வுகள் அங்கே இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்வின் ஏற்பாட்டிலே குறிப்பாக தங்களுடைய மக்களுக்கு தங்களுடைய உயிரை நீத்த மாவீரர் மில்லரின் தாயார் ஈகை சுடரேற்றி அஞ்சலி செலுத்தியிருந்தார். கரவெட்டி பிரதேச சபையின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரனும் இதிலே கலந்து கொண்டிருந்தார். நேற்று காலை வேளையில் மட்டக்களப்பிலே இடம்பெற்ற அந்த பிணை வழங்கும் நிகழ்விலே நீதிமன்றத்திலே கலந்து கொண்டு விட்டு அதற்கு பிறகு தமிழரசு கட்சியின் பிரதேச சபையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்விலும் கலந்து கொண்டிருந்தார். அதிலும் அந்த கரவெட்டியில் மன்னிக்கவும் யாழ் மட்டக்களப்பு வாழைச்சேனையில் இடம்பெற்ற அந்த விடயம், குறிப்பாக தொல்லியல் துறையின் அறிவித்தல் பலகை அகற்றப்பட்ட விடயமும் அதுபோல் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு, பின்னர் பிணை வழங்கப்பட்ட விவரங்கள் குறித்து தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருந்தார். கரவெட்டி பிரதேச சபையின் உறுப்பினர்களும் பொதுமக்களும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். இந்த நிகழ்வு மிக உணர்வுபூர்வமாக உருக்கமான நிகழ்வாக அமைந்திருந்தது. எந்த நாளிலும் இந்த மாவீரர் நாள், நாளைய தினம் மாவீரர் நாள் நிகழ்வு இங்கே இடம்பெறுகின்ற வேளையில் இன்னும் பல்வேறு இடங்களில் இந்த நிகழ்வு இன்றைய நாளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. குறிப்பாக மானிப்பாயிலும் மண்ணுக்காக தம்மை ஈர்த்தவர்களின் நினைவேந்தும் வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் வழமை போன்று இந்த வருடமும் பெற்றோர் உரித்துடையவர்கள் அவர்களுக்கான மதிப்பளிக்கும் நிகழ்வு மானிப்பாயில் இடம்பெற்றிருந்தது என்று இந்த நிகழ்வு நேற்றைய நாளிலும் ஏற்பாடு செய்யப்பட்டது. நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணிக்கு திருவள்ளுவர் சரசமோ நிலையத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் பெற்றோர் உரித்துடையவர்கள் ஆகியோர் மதிப்பளிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருந்தார்கள். அதுக்கு பிறகு இந்த நிகழ்வு முன்னதாக பெற்றோர் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். அதுபோல பொதுச்சுடரை இரண்டு வீரர்களை மண்ணுக்கு உகந்த தாய் ஒருவர் ஏற்றியிருந்தார் என்பதை கவனிக்கிறோம். இந்த நிகழ்வுகளின் போது இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இன்று பருத்தித்துறை பகுதியிலும் செங்காந்தல் மலர் என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த கொடியேற்றப்பட்ட நிகழ்வு உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டிருந்ததை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்திலும் அதுபோல கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு இடங்களிலும் வடக்கு மாகாணத்தின் அநேகமான மாவட்டங்களில் இந்த நிகழ்வு மிக கோலாகலமாக, அதுபோல ஒரு பக்கம் பிறந்த நாள் என்பது கோலாகலமாக இடம்பெற்றிருக்க, மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வானது மிக உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாண நகரெங்கும் இன்று சிவப்பும் மஞ்சளும் கொடிகள் பறந்ததை பார்த்தோம். இந்த விடயம் பல பேரால் ஒன்றுபட்டு அனுஷ்டிக்கப்பட்ட ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துவதாகவும், நாளைய தினம் மாவீரர் நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை அனைவரும் செய்து வரும் சூழ்நிலையில் அனைவருக்கும் சரியான உணர்வை கொடுப்பதாகவும் அடுத்த தலைமுறைக்கு இந்த உணர்வுகளை கடத்துவதாகவும் அமைந்திருக்கிறது என்பதுதான் பல பேரும் பார்த்திருக்கின்ற விடயம். யாழ்ப்பாணத்தின் பல இடங்களில் இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறந்த இந்த விடயத்தை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். அதேவேளையிலே ஒரு பக்கம் கிடைத்திருக்கின்ற முக்கியமான செய்திகளை பார்க்கும்போது யாழ் மா மாவட்டம், அதுபோல வடக்கின் ஏனைய மாவட்டங்கள் நான்கு மாவட்டங்கள், கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு இடங்களில் ஆகிய இடங்களில் இந்த மாவீரர் நாளை முன்னிட்டு போலீசாரின் கெடுபிடிகள் தீவிரமாக மாறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. சில இடங்களில் பதாகைகள் நீக்கப்பட்ட சம்பவங்களும் பதிவாகி இருக்கின்றன.
இன்றைய நாள் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த நாள். நாளைய தினம் மாவீரர் நாள் இடம்பெறும் போது யாழ்ப்பாணத்தின் பல்வேறு இடங்களில் போலீசாரின் கெடுபிடிகள் இடம்பெற்றதை பற்றிய செய்திகள் கிடைத்திருந்தன. குறிப்பாக வல்வெட்டித்துறை பகுதியில் மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் வகையில் வைக்கப்பட்டிருந்த பதாகைகள் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருந்ததாக செய்திகள் கிடைத்திருக்கின்றன. இந்த பதாகையில் உள்ள பாதணி சின்னமானது விடுதலை புலிகளை உருவகப்படுத்துவதாக கூறி போலீசார் அதனை அகற்ற உத்தரவிட்டிருக்கிறார்கள். இத்தனைக்கும் விடுதலை புலிகளின் வீரர்களது புகைப்படங்களை அவர்கள் சிவில் உடையில் பகிர்ந்திருந்தால் கூட அதுவும் குற்றம் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. எந்த விதத்திலும் சின்னத்தை தாங்கள் ஞாபகப்படுத்தவில்லை, அதுபோல விடுதலை புலிகளின் இயக்க பெயரை தாங்கள் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை என்று குறிப்பிட்டிருந்தாலும் நேற்றைய நாளில் மல்லாகம் சந்தி பகுதியில் நினைவேந்தல் பாடல் ஒலிக்கவிடப்பட்டிருந்த லத்திரனியல் உபகரணத்தை தெல்லிப்பளை போலீசார் கைப்பற்றி அதனை வழக்கு சான்று பொருளாக தாங்கள் பதிவு செய்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே தடை செய்யப்பட்ட அமைப்பின் சின்னங்கள் அதுபோல லட்சணைகளை பயன்படுத்தாமல் உயிரிழந்தவர்களை தாங்கள் ஞாபகப்படுத்துகின்ற, தங்களது அன்புக்குரியவர்கள் தங்களது உறவுகளை ஞாபகப்படுத்துகின்ற இந்த வேளையில் இப்போது மீண்டும் ஒரு தடவை ஆட்சி மாறியும் எங்களுக்கான சுதந்திரம் வழங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட போதிலும் கூட தமிழ் மக்களது உணர்வுகளை புரிந்து கொள்வதாக ஜனாதிபதி அடிக்கடி குறிப்பிடுகின்ற சூழ்நிலையும் கூட இன்னும் காட்சி மாறாத அவலம் காணப்படுவதாக மக்கள் தங்களுடைய அங்கலாய்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நாளைய தினம் மாவீரர் நாள் நிகழ்வின் போது இன்னும் என்னென்ன விடயங்களை இப்படியான விவரங்களை தாங்கள் சந்திக்க வேண்டியிருக்குமோ என்று ஒரு அச்சமும் மக்கள் மத்தியில் அங்கலாய்ப்போடு நிலவுவதை அவதானிக்கிறோம். ஒரு பக்கம் வானிலை சீர்கேடும் பல இடங்களில் வாட்டி எடுப்பதாக தெரிகிறது. கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு இடங்கள் பாதிக்கப்படுகின்றன. வடக்கிலும் பல பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக சில குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தான் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த திருகோணமலையின் பரபரப்பான நிகழ்வின் போது இன்னும் ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இந்த திருகோணமலையின் புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு தொடர்பாக இங்கே விடயம் கிடைக்கிறது. இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பான வழக்கு இப்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக இந்த மாலை கிடைத்த செய்தி தெரிவிக்கிறது. இந்த வழக்கு வருகின்ற ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக நீதவான் நீதிமன்றில் இன்று நீதிபதி முகமது ஷரீப் சம்சுதீன் முன்னிலையில் இந்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது எதிர்த்தரப்பிலே எவரும் முன்னிலையாகாத நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக முழுமையான அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதன் பின்னரே அடுத்த வருட ஜனவரிக்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஆனால் இந்த வழக்கோடு சம்பந்தப்பட்ட இன்னும் சில விடயங்கள் அந்த இடத்திலே ஒரு விதமான பதற்ற சூழலை ஏற்படுத்தி இருப்பதோடு ஒரு பக்கம் உங்களுக்கு தெரியும், அந்த சிலையை கொண்டு வந்து வைத்த பிக்குகளில் ஒருவரான பலாங்கொட கசப்ப தேரோ என்பவர் உடனடியாக நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என்று சொல்லி போலீசார் போலீசாரது வாக்குமூலம் வழங்க அவர் வராத அந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தேன். இதுபோல இன்னொருவரை அந்த நாளில் அழைத்திருக்கின்றார்கள். ஒரு இளையவர், குறிப்பாக களம் அல்ல மன்னிக்கவும் தளம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி திருகோணமலையில் பல்வேறு மக்கள் செயற்பாடுகளுக்கு துணை வந்து கொண்டு ஒரு இளையவர். இவர் ஒரு வைத்தியர், ஹயக்ரீவன் என்று பெயர் அவரது, கார்த்திகேயன் என்று சொல்லி பெயரோடு அவர் ஒரு ஊடகராகவும் சமூக விடயங்கள் பலவற்றை அக்கறையோடு செயற்படுத்தி வருகின்ற ஒருவர். திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவங்களில் அந்த நிகழ்வினை அங்கே இருந்தே விவரமாக தொடர்ச்சியாக வெளிப்படையாக தந்து கொண்டிருந்த துணிச்சல் மிக்க ஒரு சில இளைஞர்களில் ஒருவராக குறிப்பிடக்கூடிய ஒருவர்.
இவரது தளம் அமைப்பை பற்றி இங்கே குறிப்பிட வேண்டும். குறிப்பாக திருகோணமலையில் பல இளைஞர்களின் கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் விருத்தி போன்ற விடயங்களை தொடர்ச்சியாக ஏழு வருடங்களாக முன்னின்று செயற்படுத்தி வருகிறது இந்த அமைப்பு. எனவே இந்த ஹயக்ரீவன் என்று அழைக்கப்படுகின்ற கார்த்திகேயன் இதிலே முன்னின்று செயற்படக்கூடிய அதன் தலைவராக இருக்கின்ற சூழ்நிலையில் தொடர்ச்சியாக அண்மை காலமாக இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம், அதுபோல பயங்கரவாத தடுப்பு பிரிவு பல்வேறு விதமாக விசாரணைகளை மேற்கொண்டு வந்ததாக சொல்லப்படுகின்ற வேளையில் இன்று கார்த்திகேயனுக்கு வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு வந்து வாக்குமூலம் வழங்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய போலீஸ் அறிவித்தலும் என்னிடம் கிடைத்திருக்கிறது. எனவே இன்றைய நாளில் தளம் அலுவலகத்துக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் வருகை தந்து தான் இல்லாத சூழ்நிலையில் இந்த அழைப்பை கொடுத்துவிட்டு சென்றதாக இன்று நான் கார்த்திகேயனோடு பேசிய போது அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் சட்ட ரீதியாக இதை அணுகுவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் அவர் குறிப்பிடுகின்ற விடயம், இந்த வருட ஆரம்பத்திலிருந்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் பல முறை தளம் அமைப்பின் அலுவலர்கள், அதுபோல பங்கு பெற்றவர்கள், இதிலிருந்து உதவிகளை பெற்றுக்கொண்ட இதன் செயற்பாடுகளில் பங்கு பற்றிய மாணவர்கள் ஆகியோரை விசாரிப்பது, அவர்களை அச்சுறுத்துகின்ற விதமாக செயற்படுகிறது போன்ற பல்வேறு விடயங்களில் இவ்வாறு ஈடுபட்டு வருவதாக அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இதை பற்றி தான் அஞ்சவில்லை. ஆனால் இந்த விடயம் எப்போது திடீரென்று எப்போது இது வந்திருக்கிறது? அண்மை காலமாக, அண்மைய ஒரு சில மாதங்களாக பெரிய அளவில் இப்படியான அச்சுறுத்தல்களோ கெடுபிடிகளோ இல்லாத நிலையில் இந்த பௌத்த விகாரை விடயம் இல்லாவிட்டால் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு தடவை இப்படியான அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கலாம் என்று தான் கருதுவதாகவும், குறிப்பாக ஊடகவியல் செயற்பாடுகளை மேற்கொள்வோர், மக்கள் செயற்பாடுகளை மேற்கொள்வோர் இப்படியான மிரட்டல்களுக்கு உள்ளாவதை மீண்டும் ஒரு தடவை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருப்பதாக ஒரு விதமான அச்சம் இங்கே தெரிவிக்கப்படுகிறது. எனவே இது பற்றி நாங்கள் விழிப்பாக இருப்போம். உங்கள் பகுதிகளிலும் இப்படியான சம்பவங்கள் பதிவாகி இருந்தால் நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த விடயங்களை எதிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. அதாவது சந்தேகத்துக்குரிய விடயங்கள் இல்லாவிட்டால் குற்றங்கள் செய்கின்ற விடயங்களின் போது இவ்வாறான வழக்குகள், விசாரணைகள், வாக்குமூலங்கள் போன்ற விடயங்கள் சகஜமானவை. ஆனால் எதையுமே செய்யாத நிலையில் மக்களுக்காக செயற்படுகின்ற வேளையில் இப்படியான விடயங்கள் கொண்டு வரப்படுவது, இல்லாவிட்டால் உண்மையான ஊடகம் அறத்தினை வெளிப்படுத்துகின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவோர் மீது இப்படியான அச்சுறுத்தல்கள் பிறப்பிக்கப்படுவது மிக ஆபத்தான ஒரு சூழ்நிலையை மீண்டும் உருவாக்கக்கூடிய ஒன்று. இந்த இடத்துல தான் அண்மை காலமாக நாங்கள் அனைவரும் முரண்படுகின்ற ஒரு விதமும் அதுபோல பல பேர் உண்மையில் வெறுத்து போயிருக்கின்ற ஒரு விதமாக அமைந்திருப்பது இலங்கையின் கல்வி திட்ட பாடத்திட்டங்களை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக வரலாற்று பாடங்கள் போன்றவை சிங்கள மொழியை மையப்படுத்தியதாகவும் மகாவம்ச வரலாற்றை அதிகமாக குறிப்பிடுகிறதே தவிர எங்களது வரலாற்றை தெளிவாக குறிப்பிடுவதாக இல்லை என்று நாங்கள் அடிக்கடி கவலைப்படுவோம். இதிலே இலங்கையே தமிழ் மன்னர்களும் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழ் மன்னர்கள் ஆண்ட விடயம் பற்றி பெரிய அளவில் பொருட்படுத்தப்படுவதில்லை, இல்லாவிட்டால் அதை பற்றி வரலாறுகளில் உள்ளடக்கப்படுவதில்லை. எல்லாளன் மட்டுமே அவ்வாறு விதிவிலக்காக குறிப்பிடப்படுகின்ற ஒருவர் பண்டாரவன்னியனை பற்றியோ சங்கிலியனை பற்றியோ ஒரு சில வரிகள் மட்டும் இருந்தாலே அது பெரும் பெரும் விடயமாக அமைந்திருக்கிறதே தவிர மற்றபடி பெரிய அளவில் அதை பற்றி பேசப்படுவதில்லை என்று சொல்லப்படும் போது நாடாளுமன்றத்திலே சாணக்கியன் ஒரு முக்கியமான விடயத்தை நேற்று நாளில் அவர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக கல்வியை பற்றி இடம்பெற்ற இந்த வாதத்தின் போது தமிழ் மன்னர்களை பற்றிய வரலாறுகளையும் உண்மையான வரலாற்றை பாடத்திலே சேர்த்து அதை தெளிவான முறையில் கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை கல்வி அமைச்சர் அமைந்திருக்கும் அமர்ந்திருக்கும் அவையில் அவர் முன்வைத்திருந்தார்.
முன்பு பேசிய சகோதரர்கள் கல்வியை பற்றி மிக அழகாக பேசியிருந்தார். கிழக்கு மாகாணத்திலே நடக்கும் பிரச்சனைகளை பற்றியும் தமிழ் பேசும் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகளை பற்றியும் ஓரளவு பேசினால் சந்தோஷமாக இருக்கும். இந்த கல்வி அமைச்சினுடைய விவாதத்திலே கௌரவ பிரதமர் அவர்கள் இருக்கின்றார். கௌரவ பிரதமர் அவர்களே, இந்த வரலாறு பாடத்தை பற்றி அதை ஒரு ஆப்ஷனல் பாடமாக மாற்றுவதை பற்றி நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மிக முக்கியமாக கௌரவ பிரதமர் அவர்களே, இந்த வரலாறு பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரலாறு பாடத்தை சரியான வரலாறை இந்த நாட்டு மக்களுக்கும் எதிர்வரும் எங்களுடைய எதிர்வரும் தலைமுறைகளுக்கும் நீங்கள் எடுத்து படிப்பிக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை நான் இந்த சபையிலே முன்வைக்கின்றேன். மிக முக்கியமாக இந்த நாட்டிலே இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எவ்வாறு தமிழ் மன்னர்கள் இந்த நாட்டிலே பல பிரதேசங்களை ஆட்சி செய்தார்கள், எவ்வாறு தமிழ் மன்னர்களும் இந்த நாட்டை ஆட்சி செய்தார்கள், அதே போலதான் பிரித்தானியரிலிருந்து பிரித்தானியர் இந்த நாட்டுக்கு ஒரு புதிய அரசியலமைப்பை தந்த பொழுது அந்த காலப்பகுதியிலே தமிழ் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற வரலாறு. அதே போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த நாட்டிலே முதல் முதலாவது சமஷ்டி அடிப்படையிலே ஒரு தீர்வு தான் இந்த நாட்டின் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழி என்று எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்க சொன்ன அந்த வரலாறு. அதே போலதான் டொனர்மோ கமிஷனாக இருக்கட்டும், ஏனைய கான்ஸ்டிடியூஷனல் கான்ஸ்டிடியூஷன் சம்பந்தம் வந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் எவ்வாறு தமிழ் மக்கள் அதுக்கு எதிர்ப்பை வெளியிட்டார்கள். அதனைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த காலப்பகுதியை இருந்து தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த ஒவ்வொரு அநீதிகளை பற்றியும் இந்த வரலாறு பாடத்துக்குள்ளே நீங்கள் உள்வாங்கி அதை அந்த பாடத்தின் ஊடாக சொன்னால் மாத்திரம்தான் எதிர்வரும் தலைமுறையிலாவது இந்த நாட்டிலே அனைத்து இன மக்களும் சமனான மக்கள் என்ற நம்பிக்கையுடன் சமனான மக்களாக வாழுவதற்கு தயாராக இருப்பார்கள். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் இன்று இந்த தொல்பொருள் திணைக்களத்தால் எங்களுடைய மக்கள் படும் அவஸ்தைகள் போன்ற விடயங்கள் இன்னும் நூறு ஆண்டுகள் சென்றாலும் நடக்கும். இந்த கடந்த இரு வாரங்களாக மூன்று வாரங்களாக இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் தமிழ் மக்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கின்றது. இந்த காயங்களை நீங்கள் ஆறுவதற்கு உங்களால் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை வழங்குவதனூடாக மாத்திரம்தான் இந்த வடுக்களை நீங்கள் ஆறக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம்.
இது மிக தெளிவாக அனைவர் சார்பாகவும் சொல்லப்பட்ட ஒரு விடயமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அந்த வகையிலே.
இது சரியான வரலாறு மக்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டியது அவசியம் இருக்கிறது. சிறு வயதிலிருந்தே அது சிங்கள தேசம், இது சிங்கள மன்னர்கள் தான் இங்கே ஆண்டிருந்தார்கள், சிங்கள மன்னர்கள் தான் இத்தனை விடயங்களை செய்தார்கள், தமிழ் மன்னர்கள் ஏதோ ஆளவே இல்லை, இல்லாவிட்டால் குறுநிற மன்னர்கள் போல இருந்தார்கள் என்ற ஒரு தோற்றப்பாடு உருவாக்கப்பட்டதன் காரணமாக தான் யாழ்ப்பாண ராஜ்யம் என்பதன் பெருமையோ இல்லாவிட்டால் தமிழ் மன்னர்கள் என்பதன் பெருமையோ இந்த சிங்கள மக்களுக்கோ இல்லாவிட்டால் பொதுவான இலங்கை வரலாற்றை படிப்பவர்களுக்கோ இல்லாமல் போனது. பொலனறுவைக்கு சென்று பார்த்தால் அங்கே தெரியும் எத்தனை தமிழ் அடையாளங்கள் இருக்கின்றன, ஆனால் கவனிக்கப்படாமல் அவை இருக்கின்றன. எனவே இந்த இடத்திலே தொல்பொருள் திணைக்களம் இப்போது செய்து வருகின்ற கெடுபிடிகளை பற்றியும் ஞாபகப்படுத்தியிருந்தார் சாணக்கியன். நேற்று பல்வேறு விடயங்களை நாங்கள் பேசியிருந்த வேளை நான் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லியிருந்தேன். இப்போது இந்த அறிவித்தல் பலகைகள் அகற்றப்படுகின்ற விடயத்தை பொறுத்தவரையில் சரி, அது சட்டவிரோதம், அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியது, இப்படியான பல்வேறு விடயங்களை பற்றி சொல்லலாம். ஆனால் அரசு சொத்துக்கள் பொதுமக்களால் கோபத்தின் அடிப்படையில் சேதப்படாமல் இருப்பதற்காக அவர்கள் பத்திரமாக இப்போ எவ்வாறு போலீசாரால் இந்த புத்தர் சிலை பத்திரமாக கொண்டு போய் பாதுகாக்க வைக்கப்படுதோ அதே போல இந்த பிரதேச சபையின் உறுப்பினர்கள் சில விடங்களை அதை பாதுகாப்பாக வைத்திருக்கலாம் என்ற விடயத்தையும் இங்கே கொண்டு வரலாம். ஆனால் ஒன்று தெளிவாக இந்த இடத்தில் சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த விடயங்களை கொண்டு செல்ல வேண்டியது அவசியம். அரசியல் பலத்தோடும் நீதித்துறையோடும் நீதித்துறையின் பலத்தோடும் கல்வி அறிவோடும் வரலாற்று அறிவோடும் இந்த விடயத்தை எதிர்கொண்டு நாங்கள் சரியான இடங்களை அடையாளப்படுத்துவது மிக முக்கியம். குறிப்பாக தமிழ் முஸ்லிம் மக்கள் வாழுகின்ற இடங்களில் தான் இந்த தொல்லியல் தடயங்கள் புதிதாக புதிதாக அடையாளப்படுத்தப்படுகின்றன என்ற விடயத்தை நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. எனவே இதற்கு சரியான விதத்தில் நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய அவசியத்தை இப்போது உணர வேண்டிய ஒரு காலகட்டம், அதுபோல ஒற்றுமையாக உணர வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்திலே தான் வாகன விலைகள் இலங்கையிலே குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக இப்பொழுது மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது. வாகன விலைகள் குறையும் என்பதுதான் மத்திய வங்கி சொல்லியிருக்கின்ற விடயம் என்று கலாநிதி நந்தலால் வீரசிங்க மத்திய வங்கியின் ஆளுநர் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அது உண்மையில் இலங்கையின் வளத்தையும் இலங்கையின் மக்கள் கையில் உள்ள பண பலத்தையும் குறிப்பதாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் இலங்கையிலே வாகன விற்பனைக்காக குறிக்கப்பட்ட இலக்கை தாண்டி அதிகமான வாகனங்கள் விற்பனையாகி இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இதேபோல இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் வாகனங்களுக்கான தடைப்பட்ட தேவை என்று சொல்லப்படுகிற பென்டப் டிமாண்ட் இப்போது ஸ்திரமடைந்து வருவதன் காரணமாக சந்தை நிலைமைகள் மேம்பட்டு வருகிறது, கையிருப்பு அதிகரித்து வருகிறது. எனவே வாகனங்களின் விலை மேலும் குறையும் என்று சொல்லி மத்திய வங்கியின் ஆளுநர் குறிப்பிட்டிருக்கிறார். மத்திய வங்கியின் நாணய கொள்கை மீளாய்வு கூட்டம் இன்றைய நாளில் இடம்பெற்ற வேளையில் தான் ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் திறக்கப்பட்ட கடன் கடிதங்கள் என்று சொல்லப்படும் எல்சிஸ் இப்போது அதிகரித்திருக்கிறது. எனவே வாகனத்தின் தேவை எதிர்பார்த்ததை விட அதிகமாக இப்போது காணப்படுகிறது. எவ்வாறாயினும் கடந்த இரண்டு மாதங்களாக இந்த தேவை குறைவடைந்திருப்பதை பற்றி நாங்களும் உணர்ந்திருப்போம். மத்திய வங்கி ஆளுநரும் அதை குறிப்பிடுகின்றார். அண்மை காலமாக வாகனங்களின் தேவை குறைந்திருப்பதன் காரணமாக என்னவோ வாகனங்களுக்கான கொள்வனவு குறைந்திருக்கிறது. அதுபோல கொள்வனவு பத்திரங்கள் இல்லாவிட்டால் வாகனங்களை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான இந்த விருப்பங்களும் குறைந்திருப்பது போல தென்பட்டது. ஆனால் இதன் அடிப்படையில் மோட்டார் வாகனங்களின் விலைகள் உடனடியாக வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு ஆபத்து ஒன்று காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஒன்று, இந்த வருடம் இந்த பதினோரு மாதங்களில், அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே இந்த வாகன இறக்குமதிக்கான தடைகளை நீக்கிய பிறகு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பெறுமதி. ஒரு அமெரிக்க டாலர் முன்னூறு ரூபாய் என்றால் இதை முன்னூறு நாள் பெருக்கி அளவினை பார்த்துக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட முன்னூற்று அறுபது பில்லியன் இலங்கை ரூபாய்களுக்கு இந்த வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. வீதியிலே பார்த்தாலே தெரியும் இத்தனை புதிய வாகனங்கள் ஓடுகின்றன என்று. எனவே இது ஓரளவு மக்களுக்கு ஆறுதலான செய்தியாக இருக்கும், வாகனங்களின் விலைகள் குறைகின்ற விடயம். ஆனால் இருக்கின்ற வாகனங்கள் இலங்கையிலே பயன்படுத்தப்பட்ட பழைய வாகனங்களின் நிலை என்ன என்ற கேள்வியும் எழுகிறது. அதே போல இந்த இடத்திலே இந்த அரசாங்கம் கிளீன் sri lanka என்ற திட்டத்தை பற்றி அதிகமான அக்கறை கொண்டு அவதானம் கொண்டு சுற்றுச்சூழலை பற்றியும் செயற்பட்டு வருவதன் காரணமாக ஒரு முக்கியமான வேண்டுகோளை பொதுமக்கள் சார்பாக விடுக்க வேண்டியிருக்கிறது.
பாவனைக்குதவாத பழைய வாகனங்கள், வீதியிலே கரும்புகை கக்கிக் கொண்டு ஓடுகின்ற வாகனங்கள், அதுபோல எந்த வேளையில் விபத்துக்குள்ளாகாமலே உடைந்து விழுந்து விடுமோ, காற்றடித்தால் கூட நொறுங்கிவிடக்கூடிய ஆபத்து கொண்ட வாகனங்கள் பல இலங்கையின் தலைநகர பகுதியிலும் ஓடுகின்றன. இந்த நிலைமை இன்னும் கிராம பகுதிகளில் இன்னும் படுமோசமாக இருக்கும். அந்த வாகனங்களை முற்றுமுழுதாக சேவையிலிருந்து நிறுத்துவது பற்றி அரசாங்கம் யோசிக்க வேண்டும். சில அரசாங்க பேருந்துகள், முக்கியமாக மாணவர்களை ஏற்றி செல்கின்ற பாடசாலை வாகன போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்கள் மிக மோசமான நிலையிலே இருக்கின்றன. எனவே அவற்றை தடுத்து நிறுத்துவது இந்த அரசாங்கத்தின் மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. சுற்றுச்சூழல் பற்றி அக்கறை செலுத்தும் போது இந்த விடயத்திலும் கூடுதலான கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வைக்கிறேன். இந்த இடத்திலே வானிலை சீர்கேடுகள் பற்றிய விடயத்தை பார்ப்பதற்கிடையில் ஏற்கனவே மீன் பிடிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது மாத்தறை திக்வெல்ல மீன்பிடி துறைமுகத்திலே இருநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐந்து பல நாள் மீன்பிடி படகுகள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. ஒன்றல்ல ஐந்து, ஒன்றின் விலையே பல மில்லியன் ரூபாய் வரும் என்று சொல்லப்படுகிறது. காரணம், இந்த படகுகள் போதை கடத்தல்காரர்களான தெஹி பாலை என்பவருக்கு சொந்தமானவை என்பது இப்போது அறியப்படுத்தப்பட்ட விடயமாக அமைந்திருக்கிறது. பறிமுதல் செய்யப்பட்ட இந்த படகுகளை சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு இப்பொழுது தனது பொறுப்பிலே எடுத்திருக்கிறது. ஏற்கனவே நேற்று இந்த தெஹிபாலே மல்லி என்று அழைக்கப்படுகின்ற இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர் இல்லாவிட்டால் பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவரின் சொத்துக்கள் பல இவ்வாறு இந்த சட்டவிரோத சொத்துக்களை பற்றி ஆராய்கின்ற பிரிவினால் முடக்கப்பட்டிருந்தன. இப்போது திக்வெல்ல துறைமுகத்தில், மீன்பிடி துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த இந்த படகுகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதோடு இது பற்றிய விசாரணைகளை இப்பொழுது தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. பல புதிய விடயங்கள் வெளியாகலாம். இந்த இடத்துல ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி ஒன்று ஹாங்காங் நாட்டிலிருந்து கிடைத்திருக்கிறது. அந்த செய்தியை பார்த்துவிட்டு இலங்கையின் வானிலை சீர்கேடுகளுக்கு செல்வோம். ஹாங்காங்கின் ஒரு தொடர்மாடி குடியிருப்பில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து காரணமாக முப்பத்தாறு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இது ஹாங்காங் மாநகரத்தின் மிக பிரதானமான பொதுமக்கள் குடியிருப்பு பகுதியில் இடம்பெற்ற தீ தீ விபத்து சம்பவமாக அமைந்திருக்கிறது. ஒரு மணித்தியாலத்துக்கு முதல் தான் இதில் இறந்தவர்களின் எண்ணிக்கை பதினான்கு என்று குறிப்பிடப்பட்டது. இப்பொழுது முப்பத்தாறு பேர் தீ கொடுந்து விட்டு எரிந்து கொண்டிருப்பதாகவும் தீயணைப்பு படை வீரர்கள் மிகுந்த சிரமத்தோடு போராடி வருவதாகவும் அங்கிருந்து வருகின்ற வருத்தத்துக்குரிய செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் வானிலை சீர்கேடு கடந்த கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வானிலை சீர்கேடு காரணமாக இப்பொழுது கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. மிகுந்த அவதானத்தோடு இந்த எச்சரிக்கையை கவனத்திலே கொள்ளுங்கள். நாட்டின் தென்பகுதியில் நிலவுகின்ற தாழமுக்க பிரதேசம் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நாட்டின் பல பகுதிகளில் இன்று இரவு இருபத்தாறாம் தேதி நவம்பர் இருபத்தாறு முதல் இது தீவிரமடைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கையும் அதுபோல வீதி மூடல்கள் பற்றிய செய்திகளும் வெளியாகி இருந்தன. எனவே இதை பற்றிய விவரங்களை நான் அடுக்கடுக்காக இங்கே சொல்வதை விட A R V Loshan News என்ற Facebook பக்கத்திலே தனிப்பதிவாக பதிவிட்டிருக்கிறேன். எந்தெந்த வீதிகள் மூடப்படும், குறிப்பாக தென்னிலங்கையிலும் தென்மேற்கு பகுதியிலும் பல இடங்கள் இவ்வாறு மூடப்படுகின்ற ஆபத்து இங்கே இருக்கிறது. அதே வேளையில் கிழக்கு மாகாணத்திலே மகாவலி ஆற்றுப்படுகையில் மேல் நீரேந்தும் பகுதிகளில் பெய்த மழையினால் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் கிண்ணியா, மூதூர், கந்தளாய் உள்ளிட்ட எங்கள் மக்கள் வாழுகின்ற பல்வேறு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குள் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை பிறப்பித்திருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருப்போர் அவதானமாக இருங்கள். அதுபோல அந்த பகுதியில் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் இருந்தால் உடனடியாக அவர்களுக்கு அவர்கள் இதை அவதானிக்கப்பட்டாலும் உடனடியாக இந்த செய்திகளை கொண்டு போய் சேருங்கள். சோமாவதிய விகாரைக்கு செல்லும் பக்தர்களுக்கான மட்டக்களப்பு பொலன்னறுவை வீதி வெள்ளத்திலே மூழ்குகின்ற ஆபத்து இங்கே இருக்கிறது. எனவே மறு அறிவித்தல் வரை அந்த பகுதிக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு சொல்லப்படுகிறது.
இதுபோல மொனராகலை மாவட்டத்தில் பலத்த மழை காரணமாக வெகரகல நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆறு வான் கதவு வான் கதவுகள் திறக்கப்பட்டிருப்பதன் காரணமாக மாணிக்க கங்கை நீர்மட்டம் உயர்வடைந்திருக்கிறது. இதனால் கதிர்காமத்துக்கு செல்கின்ற பக்தர்கள் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு சொல்லப்படுகிறது. மாணிக்க கங்கை ஆற்றை அங்கே நீராடுவதற்கோ இல்லாவிட்டால் வேறு தேவைகளுக்கோ பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு குறிப்பிடப்படுகிறது. வெள்ளவாய பகுதியில் அலிகோட்டா ஆரா நீர்த்தேக்க வான்கதவுகள் திறக்கப்பட்டிருப்பதன் காரணமாக வெள்ளவாய மற்றும் வேவல கந்துர வீதியில் போக்குவரத்து தடைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அண்மை காலமாக வெள்ளவாய வீதியில் மிகப்பெரிய விபத்துகள் பல பதிவாகி கொண்டிருப்பதால் மிகுந்த அவதானமாக இருங்கள். மண் சரிவு எச்சரிக்கை மலையகத்தின் பல்வேறு இடங்களில் பிறப்பிக்கப்படுகிறது. மலையகத்தின் பல முக்கியமான வீதிகளில் திடீர் திடீரென்று மண் சரிவுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே மிகுந்த அவதானமாக இருங்கள். குறிப்பாக அவிசாவளையிலிருந்து ஹட்டன் நோக்கிய வீதி, அதுபோல கண்டியிலிருந்து நுவரெலியா நோக்கிய வீதி மற்றும் வழமையாகவே மண் சரிவு அதிகமாக பதிவாகிற ஹப்புத்தளை இல்லாவிட்டால் பதுளை நோக்கிய வீதியிலும் பல இடங்களில் மண் சரிவுகள் இன்றைய நாளில் பதிவாகி இருக்கின்றன. கண்டி நுவரெலியா பிரதான வீதி கரண்டியல்ல பகுதியில் பாறைகள் சரிந்து விழுகின்ற அபாயம் இருப்பதன் காரணமாக இன்று இடையிடையே போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. இதனால் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் பதிவாகி இருந்தது. இதேபோல இன்று இரவு பத்து மணி முதல் மறு அறிவித்தல் வரை கண்டி கொழும்பு பிரதான வீதி மூடப்பட்டிருக்கிறது. பகல்ல கடுகண்ணாவ பகுதியில் மண் சரிவு மீண்டும் ஒரு மண் சரிவு இன்று பதிவாகி இருக்கிறது. இதுபோல கண்டி நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்து நீடிக்கப்படுகிறது. பதுளை, கேகாலை, மாத்தளை, ரத்தினபுரி, மொனராகலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மண் சரிவு எச்சரிக்கை பதிவாகி இருக்கிறது. கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளில் ஆற்றுப்படுக்கைக்கு அருகே உள்ளவர்கள் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் தாழ்வான பகுதிகளில் இருக்க வேண்டாம் என்ற எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் பல இடங்களில் இன்று நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் என்று சொல்லப்படுகிறது. கொழும்பிலும் இன்று கடும் காற்று அசாதாரணமாக வீசிக் கொண்டிருக்கிறது. எனவே மிகுந்த அவதானமாக இருங்கள். இந்த விடயங்களில் மிகுந்த கவனமாக இருங்கள். ஒன்று உயிர், இன்னும் ஒன்று உடைமைகள். இந்த இரண்டு விடயங்களிலும் மிகுந்த அவதானமாக இருங்கள். மலையக சேவைகள் பல வரையறையற்று இப்பொழுது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தின் பாடசாலைகள் அத்தனைக்கும் நாளைய தினம் வியாழக்கிழமையிலிருந்து தொடர்ச்சியாக மறு அறிவித்தல் வரை விடுமுறை வழங்கப்படுகின்ற செய்தியும் இங்கே கிடைத்திருக்கிறது. அதையும் உங்களது கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். நாளைய தினம் இடம்பெறப்போகின்ற மாவீரர் நாள் நிகழ்வின் பல முக்கியமான தொகுப்புகளை உங்களுக்கு வழமை போல சிறப்பு தொகுப்பாகவும் பின்னர் செய்திகளாகவும் கொண்டு வருகிறேன். இன்று இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை பதிவிடுங்கள். மீண்டும் சந்திப்போம்.